ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, சில பேர் நிரந்தரங்களை தேடியே நிம்மதியை தொலைத்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் அந்தந்த நேரங்களில் கிடைப்பதை அனுபவித்துக் கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் எதை தேடுகிறோம் என்று தெரியாமலேயே சிலர் எதை எதையோ தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பார்த்தங்கமே, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறார்கள். போதும் என்ற மனம் யாருக்கும் இல்லை இங்கு. போதும் என்ற மனதோடு நீ தேடத் தொடங்கினால் எட்டாக்கனியாக இருக்கும் சிலது உன் கையில் இருப்பது புரியும், உன் அருகிலேயே இருப்பதும் புரியும். நிம்மதியை விலை கொடுத்து வாங்க முடியாது. நிம்மதி வெளியில் இல்லை, உன் உள்ளத்தில் உள்ளது. பல நேரங்களில் உன் மனம்தான் உன் நிம்மதியை தீர்மானிக்கிறது, தெரிஞ்சிக்கோ. எனவே நீ வாழும் சூழலில் கடினமானது மனிதர்களை புரிந்து கொள்வதுதான், உன்னை சுற்றியுள்ளவர்களை புரிந்து கொள்வதுதான், உன் கூட இருப்பவர்களை புரிந்து கொள்வதுதான். நீண்ட நாள் வாழ வேண்டும் என்பது எல்லோருடைய ஆசை. ஆனால் வாழும் வரை நன்றாக வாழ வேண்டும் என்பதுதான் சிறந்த வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை, உன்னதமான வாழ்க்கை. வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் உனக்கு கற்றுத்தருகிறது, வாழ்வதற்கு அல்ல, எப்படி வாழக்கூடாது என்பதற்கு. உலகில் மிகவும் தெய்வீகமானது சக மனிதருடன் நீ காட்டும் அன்பும் பரிவும் மட்டும்தான். நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் ஏற்றுக்கொள். மன நிம்மதியை மட்டும் இழந்துவிடக்கூடாது. அதை மீண்டும் பெற நீ நிறைய போராட வேண்டியிருக்கும். ஓம் சாய்ராம்.